පුළුවන් වෙන්න ඕන. මේ ලෝයත් එක්ක කතා කරන්නේ දුන්නා.
அதிசொகுசு காரில் வந்து நடுரோட்டில் போக்குவரத்து போலீசாரிடம் அட்டகாசம் போட்ட பெண் துரத்திச் செல்ல ஓடித்தப்ப முயன்ற காட்சி. இறுதியில் குறித்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. புத்தளம் கடற்றொழிலாளர்களுக்கு கோடிகளில் அடித்த அதிர்ஷ்டம். வலை கிழியும் அளவுக்கு அரிய வகை மீன் வீதிகளில் போட்டு குறைந்த விலைகளிலும் விற்பனை. மூன்று லட்சத்துக்கு கைத்துப்பாக்கி விற்பனை செய்த கெகல் பத்ர பத்மி. போதைப்பொருள் மட்டும் விற்கவில்லை, ஆயுதங்களும் விற்பனை செய்த திடுக்கிடும் தகவல்கள். விசாரணையில் கசிவு. மூட்டை முடிச்சுக்களை கட்டி வெளியேற தயாரான சந்திரிகா. யாருக்கும் இரக்கம் காட்டாமல் கடமையை முடித்த அனுர. பரிதாப காட்சிகள். முஸ்லிம் மக்களை மீள தமிழீழத்துக்கு அழைத்த விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன். விடுதலை புலிகளின் தலைவர் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் வெளியான தகவல். அதிகாலையில் யாழில் மூன்று கோடிக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. சந்தேக நபர்கள் அதிரடியாக கைது. பரபரப்பாகும் விவகாரம். இயக்கச்சி பகுதியில் கோர விபத்து. புத்தம் புதிய காருக்கு நேர்ந்த நிலை. டிப்பருக்கும் கடும் சேதம். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த தெமட்டகொடை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று உடுகம்புல பகுதியில் கைது செய்யப்பட்ட அந்த பெண் கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பெண் காரை ஓட்டிச் சென்ற போது போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் அவருக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் முற்பட்டனர். இதன்போது பெண் போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததோடு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. அதன்போது தாம் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவரின் சகோதரி என்று கூறிய நிலையில் அதில் எவ்வித உண்மையும் இல்லை என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான குறித்த பெண்ணுக்கு எதிராக அபாயகரமான மற்றும் கவனக்குறைவான முறையில் வாகனம் செலுத்தியமை, போலீசாரின் சமிக்ஞையை மீறியமை, குற்றவியல் அத்துமீறல் மற்றும் வேறொருவர் போல் ஆள்மாறாட்டம் செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. புத்தளம் உடப்புவ பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. மீன் பிடிப்பதற்காக கடலில் போடப்பட்ட ஒரு வலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெண்கட பரவா என்ற பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை மீன்பிடி பருவகாலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் உடப்புவில் உள்ள கத்தமுட்டு வலையில் பதினையாயிரம் கிலோ மீன்கள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாம் தேதி மதியம் கரை வலையின் மீன் பிடிக்கப்பட்ட போது கத்தமுட்டு வலையில் அதிகளவு மீன்கள் பிடிபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு வலையில் அதேபோல் வெண்கட பரவா மீன்கள் வலையிலிருந்து தப்பி கடலுக்குள் திரும்புவதை தடுக்க காளிநாதன் மற்றும் சிறி என்ற இரண்டு வலைகள் விரைவாக பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் இந்த மிக பெரும் மீன்கள் சிக்கியுள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் நிலவும் மோசமான வானிலையின் காரணமாக வலை மற்றும் பிற கடற்றொழிலாளர்களால் குறிப்பிடத்தக்க அளவு மீன் அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கெகல்பத்ர பத்மே ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அண்மையில் கண்டறிந்துள்ளது. அவருடைய கருப்பு பணம் நாட்டின் பிரபல நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெகல்பத்ர பத்மே ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து அதன் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் நேரடி மேற்பார்வையிலும் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவின் வழிகாட்டலிலும் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் பலனாக மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் நேற்று காலை ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான வர்த்தகர் போலீசாரிடம் ஹினையட்டியன மகேஷ் என்ற குற்றவாளியால் தனக்கு மிரட்டல்கள் மற்றும் கொலை அச்சுறுத்தல்கள் இருந்ததாகவும் கடந்த ஆண்டு அவர் தன்னை கொலை செய்ய முயன்றதாகவும் தெரிவித்தார். இதன் காரணமாக பாதுகாப்புக்காக கெகல்பத்ர பத்மேவிடமிருந்து முதலில் ஐந்து லட்சம் ரூபாய் கோரப்பட்டு பதிமூன்று தோட்டாக்கள் அடங்கிய கைத்துப்பாக்கியை தாம் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்ததாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் நாற்பத்தெட்டு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கெகல்பத்ர பத்மேவுடன் துபாயில் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஆறு பிரபல நடிகைகளில் ஐந்து பேரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. கெகல்பத்ர பத்மே அந்த நடிகைகளுக்கு பணம் வழங்கினாரா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெறுவதாகவும் அந்த நடிகைகள் பத்மேவின் கருப்பு படத்தை வெள்ளையாக்கினார்களா என்பது தொடர்பாகவும் விரிவான விசாரணை நடைபெறுவதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அந்த பணம் குறித்த நடிகைகளால் பல்வேறு முதலீடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பில் உள்ள நிதாகஸ் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்காக தன்னுடைய உடைமைகளை மூட்டை கட்டி கொண்டிருக்கும் புகைப்படங்கள் தற்சமயம் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை நீக்கச் சட்டம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ குடியிருப்புகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உடல்நலக் குறைவின் காரணமாக தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற நவம்பர் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் கோரியிருந்தார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி தற்பொழுது வீட்டை விட்டு வெளியேறுவதற்காக தன்னுடைய உடைமைகளை பிரித்து வருகிறார். மேலும் அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் அவர் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என்று அவருடைய ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் வெளியேறி தங்காலைக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கிலிருந்து வெளியேற்றிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேற வருமாறு பிரபாகரன் அழைப்பு விடுத்ததாக செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை தெரிவித்தார். வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட முப்பத்தி ஐந்து வருட நிறைவை நினைவுகூரும் முகமாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்த ஆவணம் மட்டும்தான். சமாதான காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் கூட அண்டன் பாலசிங்கம் கையொப்பமிட்டிருப்பார், தமிழ்ச்செல்வன் கையொப்பமிட்டிருப்பார், புலித்தேவன் கையொப்பமிட்டிருப்பார் அல்லது திட்டமிடல் பணிப்பகத்தின் பணிப்பாளர் கையொப்பமிட்டிருப்பார். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த ஒரு இடத்திலும் கையொப்பமிடவில்லை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பிரபாகரன் இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் அனைவரையும் மீண்டும் குடியேறுவதற்கு வருமாறு அழைக்கிறார் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பருத்தித்துறை சுப்பர்மடம் கடற்பகுதியூடாக கேரளா கஞ்சா போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் இடம்பெற்று இடமாற்றப்பட்ட நிலையில் பருத்தித்துறை போலீசாரின் தீவிர நடவடிக்கையின் மூலம் சுமார் மூன்று கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய நூறு கிலோகிராமுக்கும் அதிக எடையுடைய கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டதோடு குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட பெண்ணொருவர் உட்பட நால்வர் பருத்தித்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் போதை ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலாவது போதைப்பொருள் மீட்பு சம்பவமாக இது பதிவாகியுள்ளது. சுப்பர்மடம் கடற்பகுதியினூடாக கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பில் கடற்படையால் வழங்கப்பட்ட தகவலுக்கமைய பருத்தித்துறை போலீசாரால் இன்று அதிகாலை சுப்பர்மடம் கடற்கரையில் விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்பொழுது சட்டவிரோதமாக கடல் வழியாக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை கேரள கஞ்சா பொதிகள் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டன. இருந்தபோதிலும் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் படகுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் கடத்தலின் போது துணை புரிந்த மேலும் ஒரு படகு அடையாளம் காணப்பட்டு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு படகு வெளியணைப்பு இயந்திரங்களோடு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பருத்தித்துறை போலீஸ் விசேட பிரிவின் தகவலுக்கு அமைவாக நடத்திய தேடுதலின் போது பருத்தித்துறை அவ்வொல்லை பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் இரண்டு பைகளில் காணப்பட்ட நாற்பத்தி ஆறு கிலோ கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டன. இதன்போது குறித்த வீட்டில் இருந்த பெண்ணொருவரும் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். குறித்த நால்வரையும் சான்று பொருட்களையும் இன்று பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் நேற்று மாலை ஐந்து மணியளவில் கோர விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற காரும் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த டிப்பரும் விபத்துக்குள்ளானது. டிப்பர் சாரதியும் காரில் பயணித்தவர்களும் காயமடைந்துள்ளனர். தமிழ்ச்செல்வன் கதிர் முப்பத்தி எட்டு வயதுடையவர். டிப்பர் வேலாயுதம் சர்வேந்தன் அறுபத்து மூன்று வயதுடைய கார் உரிமையாளர். ஜெகன் மனுஷன் இருபது வயதுடைய கார் உரிமையாளர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
පුළුවන් වෙන්න ඕන. මේ ලෝයත් එක්ක කතා කරන්නේ දුන්නා.
அதிசொகுசு காரில் வந்து நடுரோட்டில் போக்குவரத்து போலீசாரிடம் அட்டகாசம் போட்ட பெண் துரத்திச் செல்ல ஓடித்தப்ப முயன்ற காட்சி. இறுதியில் குறித்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. புத்தளம் கடற்றொழிலாளர்களுக்கு கோடிகளில் அடித்த அதிர்ஷ்டம். வலை கிழியும் அளவுக்கு அரிய வகை மீன் வீதிகளில் போட்டு குறைந்த விலைகளிலும் விற்பனை. மூன்று லட்சத்துக்கு கைத்துப்பாக்கி விற்பனை செய்த கெகல் பத்ர பத்மி. போதைப்பொருள் மட்டும் விற்கவில்லை, ஆயுதங்களும் விற்பனை செய்த திடுக்கிடும் தகவல்கள். விசாரணையில் கசிவு. மூட்டை முடிச்சுக்களை கட்டி வெளியேற தயாரான சந்திரிகா. யாருக்கும் இரக்கம் காட்டாமல் கடமையை முடித்த அனுர. பரிதாப காட்சிகள். முஸ்லிம் மக்களை மீள தமிழீழத்துக்கு அழைத்த விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன். விடுதலை புலிகளின் தலைவர் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் வெளியான தகவல். அதிகாலையில் யாழில் மூன்று கோடிக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. சந்தேக நபர்கள் அதிரடியாக கைது. பரபரப்பாகும் விவகாரம். இயக்கச்சி பகுதியில் கோர விபத்து. புத்தம் புதிய காருக்கு நேர்ந்த நிலை. டிப்பருக்கும் கடும் சேதம்.